செய்தி ஒன்றோடு உங்களை இணைந்து கொள்கின்றோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரம் இழந்திருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். உங்களுக்கு தெரியும், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அண்மையிலே வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கலஸ் மதுரோவை தன்னுடைய டெல்டா படையணியினரை அனுப்பி கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் அதில் இறங்கியிருந்தன. அவரை சட்டவிரோதமாக, அதாவது ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியை இன்னொரு நாட்டினுடைய எல்லைக்குள் அப்படியெல்லாம் அழைத்து வர முடியாது சர்வதேச சம்பிரதாயங்களின் பிரகாரம். அவர் என்னதான் அந்த நாட்டினுடைய குற்றவாளியாக பெயர் கூறப்பட்டிருந்தாலும் கூட ஏற்கனவே குறிப்பிட்டதன் பிரகாரம் ஒரு உள்நாட்டு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு அமைய அவரை அப்படி கொண்டு செல்ல முடியாது. சர்வதேச நீதிமன்றமாக இருந்தால் அதனை செய்யலாம். இந்த நிலையில் அவரை கொண்டு வந்து இப்போது நியூயார்க் நீதிமன்றம் ஒன்றில் ஆஜர்படுத்தி இருக்கிறார்கள். இந்த நிலையிலே அமெரிக்க ஜனாதிபதி அண்மையிலே தெரிவித்திருந்தார், டென்மார்க்கின் கீழ் வருகின்ற அல்லது அவர்கள் உரிமை கொண்டாடுகின்ற அல்லது அவர்களுக்கு சொந்தமான கிரீன்லாந்து தீவையும் தாங்கள் கைப்பற்றப் போகிறோம் என்று. இந்த நிலையிலே நேட்டோ நாடுகளுக்கு இடையிலே மிகப்பெரிய ஒரு அச்சம் ஏற்பட்டிருந்தது. பெரும்பாலும் நேட்டோ கலைக்கப்படலாம் என்று. அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு அரணே நேட்டோ தான். இந்த நிலையிலே இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்க ஜனாதிபதி எந்த நேரத்திலும் காங்கிரசினுடைய அனுமதி இன்றி இராணுவ நடவடிக்கையொன்றை வேறு நாடுகளுக்கு எதிராக முன்கொண்டு செல்ல முடியாது என்பது ஏற்கனவே நிலுவையில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய யாப்பு. அதனை பல்வேறு தடவைகள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். என்றாலும் மார்க் ரூபியோ போன்றவர்கள் என்ன குறிப்பிட்டிருந்தார்கள் என்றால், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை பயன்படுத்தி அது மேற்கொள்ளப்பட்டிருந்தது என்று அவர்கள் நியாயப்படுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் யாரும் எதிர்பாராத வண்ணம் இன்றைய தினம் செனட் சபையிலே ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் ஆதரவோடும் எதிர்த்து நாற்பத்தி ஏழு வாக்குகளோடும் அமெரிக்க ஜனாதிபதியின் அதிகார குறைப்பு, அதாவது இதன் பிறகு பாராளுமன்றத்தினுடைய அனுமதி இன்றி எந்த ஒரு இராணுவ நடவடிக்கைக்கும் எந்த ஒரு இராணுவ வீரரையும் இணைத்துக் கொள்ளக்கூடாது என்ற சட்டம் மூலம் இன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய சொந்த கட்சியான குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த ஆறுக்கும் மேற்பட்ட அல்லது ஐந்து ஐந்து அல்லது ஆறு, பெரும்பாலும் ஐந்து உறுப்பினர்கள் அல்லது ஆறு உறுப்பினர்கள் இவர்கள் எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். அவருக்கு எதிராகவே, தனக்கு எதிராக வாக்களித்து தன்னுடைய சொந்த கட்சியின் உறுப்பினர்களுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். எது எவ்வாறாக இருந்த போதிலும் இந்த சட்டம் இப்போது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியின் சிறகுகள் ஒடிக்கப்பட்டு விட்டன என்பதுதான் மிக முக்கியமாக இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியினுடைய சிறகுகள் இப்போது கட்டிவிடப்பட்டிருக்கின்றன. அதாவது அமெரிக்க ஜனாதிபதியினுடைய சிறகுகள் மொத்தமாக இப்போது வீழ்த்தப்பட்டிருக்கின்றன என்பதுதான் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இப்போதைய நிலையிலே அமெரிக்காவினுடைய மக்கள் இப்போது தன்னை மிகப்பெரிய ஒரு விடயமாக பார்க்கிறார்கள். ஏனென்றால் அமெரிக்க ஜனாதிபதி செய்கின்ற சில இது போன்ற நடவடிக்கைகள் காரணமாக சர்வதேச ரீதியில் பாரிய குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன இருக்கின்றன ஏற்கனவே நேற்று முன்தினம் கூட இரண்டு கப்பல்கள் கைப்பற்றப்பட்டிருந்தன வெனிசுவேலாவினுடைய நாட்டினுடைய எல்லை அண்மித்து வட அட்லாண்டிக் கடற்கரை பிரதேசத்தில். குறிப்பாக அதில் ஒன்று சோஃபியா கப்பல், மற்றது பெலா என்று சொல்லக்கூடிய ஒரு கப்பல். இதில் ரஷ்யாவினுடைய ஒரு கப்பல் இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே அவர்கள் அனைவரும் ரஷ்ய ஜனாதிபதியினுடைய விசேட கண்காணிப்புக்கு இந்த விடயம் உட்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே ரஷ்யா மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. வெனிசுவேலா ஜனாதிபதியும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று பல நாடுகள் கோரியிருக்கின்றன. ஈரான் ஏற்கனவே அதனை எச்சரித்திருக்கிறது. இப்படி பல சந்தர்ப்பங்களில் தான் இந்த சம்பவம் இப்போது பதிவாகிறது என்பதனை நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.